அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை குரு பஞ்சமி. இந்த பஞ்சமி நாள் வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கு. இந்த நாள்ல காலை குளிக்கும் தண்ணீரில் நீங்கள் இந்த ஒரு பொருளை சேர்த்தால் தரித்திர நிலை மாறும், வறுமை தீரும். வாராகியின் அருளாலும் குரு பகவானின் அருளாலும் குபேர பகவானின் அருளாலும் நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகும், பணவசியம் உண்டாகும். ஒரு எளிமையான தாந்திரிக சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. ஆடி அமாவாசை அன்று கர்ம வினை தீர தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க, முன்னோர் சாபம் நீங்க, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாளில் பஞ்சமி திதியில காலையில நீங்க குளிக்கிற தண்ணீர்ல முதல்ல ஒரு நிறை சொம்பு தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல அரை ஸ்பூன் அளவுக்கு குரு பகவானுக்குரிய முக்கியமான ஒரு பொருளான மஞ்சள், மஞ்சள் தூள், மங்களகரம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தான். அம்பிகை வழிபாட்டிற்காகட்டும் அபிஷேகத்திற்காகட்டும் அனைத்திற்குமே மிக முக்கியமான ஒரு பொருள், மங்களத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த மஞ்சள் தூளை அந்த நிறை சொம்பு தண்ணீர்ல கலக்கி அதை உங்கள் கையில் வைத்து மனதார வாராகி தேவியை நினைத்து உங்கள் துன்பமெல்லாம் தீரணும்னு நீங்க வேண்டிட்டு அந்த தண்ணீரை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல கலந்து குளிங்க. உங்களை பிடித்த பீடையெல்லாம் ஒளியும், உங்கள் வாழ்வில் மங்கள நிலை உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பஞ்சமி நாளில் மங்களம் உண்டாகட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.